வணக்கம் Anthonyin Alapparaigal. இன்னைக்கு நான் என்ன கையில் வச்சிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா திருக்க. உன்னை பார்த்தா சிரிப்பு வரும். ஏன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் திருக்க. திருக்கில திருக்கையில் பார்த்தீங்கன்னா நடுவில் ஒரு முள் இருக்கும். திருக்கையில் முள் இருக்கும். அந்த முள் பார்த்தீங்கன்னா எலும்பு. அது சாப்பிட்றதுக்கு ரொம்ப ருசியாக இருக்கும். இங்கே பாருங்க, இதான் கண்ணாம்புளி திருக்கை. அடே புள்ளி திருக்கை தானே, கல்லாம்புளி திருக்கை தானே?
கண்ணாமூடி கண்ணாமூடி அது கண்ணு வந்து பெருசா இருக்கும், அதனால கண்ணாமூடி
சரி, கரெக்டாக பேர் ரைட்டாக சொல்லிட்டேன். கண்ணாம்புளி திருக்கை. இந்த திருக்கை இன்னைக்கு நாம் என்ன பண்ண போகிறோம்னா சூப்பராக இது திருக்கு பார்த்தீங்கன்னா யார் யாருன்னா குழந்தைங்க கூட சாப்பிட்லாம். அப்புறம் முடியாதவங்க, பெரியவங்கெல்லாம் சில மீன்கள்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்கள்ல, அவங்கெல்லாம் இந்த காரா, நெத்திலி, திருக்கை, பால் சுறா, சுறா இதெல்லாம் சாப்பிட்லாம். அது வந்து இந்த கொழுப்பே சுத்தமாக இருக்காது, நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கும். இந்த திருக்கையை நம்ம வெட்டி என்ன பண்ண போகிறோம்னா குழம்பு வைக்க போகிறோம். குழம்பு வச்சு நம்ம சூப்பராக சாப்பிட போகிறோம். குழம்பு இதை வந்து குழம்பு வைக்கலாம், புளியில தண்ணி மருந்து குழம்பு சொல்லுவாங்கள்ல, அதுவும் வைக்கலாம். நல்லா சூப்பராக இருக்கும். அங்கே எப்படி பாருங்க, இந்த திருக்கை ரொம்ப வழுக்கும்.
டைம் பாஸ்.
இது ஆயிக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான்.
ஆமா, என்னடா கொடுமையா இருக்கு.
நிறைய பேர் திருக்கையை வேஸ்ட் பண்ணிடுவாங்க. நான் திருக்கை எப்படி வெட்டுறதுன்னு சொல்கிறேன்.
இந்தா இப்படி உள்ள மீன் இருந்தா வாங்கணும்னா இருக்கு. கழுத்து மாதிரி ரொம்ப காலமா இருக்கு.
நல்லா மாங்கு வழுக்கு வழுக்குன்னு
மஞ்சள் அவ்வளோ அரைக்க வரலாம். வாழை தானே? சரி, இந்த வாழை வாழை வெட்டிடு.
வழுக்குறான்டா, கொட்டூரமாக வழுக்குறான்.
என்னது?
இதெல்லாம் சமைக்கலாமா ஜஸ்டின்?
தெரியலையே.
தெரியலண்ணா.
தலை.
பெரிய பெரிய மீன் குடல்லாம்.
நிறைய பேர் திருக்கி அவ்வளோத்தையும் வேஸ்ட் பண்ணிடுவாங்க. இந்த மாதிரி வெட்டினீங்கன்னு வைங்களேன், எதுவுமே வேஸ்ட் ஆகாது.
திருக்க சிக்ஸ்டி ஃபைவ்லாம் போடலாம், நல்லாயிருக்கும்.
இந்தா விட்றா.
ஃபஸ்ட் அப்படியே நீள் நீளமாக வெட்டி போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் தான் பீஸ் போடணும். இதை குழவி
கீழே நம்மப்பா கீழே.
பீஸ் போட போகிறோம். இந்த பாருங்க, திருக்கையில் மட்டும் இந்த மாதிரி லேயர் லேயர் அழகாக இருக்கும். இது மீன் மாதிரி உடஞ்செல்லாம் அவ்வளோவா போகாது. அதனால் நீங்கள் இந்த மாதிரி வெட்டிக்கலாம். போதும் போதும். ம் திருக்கி ஆஞ்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. உப்பு போட்டு உலசி எடுத்துக்கலாம். நல்லா நிறைய போடுறேன் பாருங்க, ஏன்னா இதில் நிறைய மாங்கு இருக்கும். அதனால்
நல்லா தெரியும் பார்த்து.
எடுத்துகிட்டு வந்தாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா தண்ணி சூட போட்டிருக்கேன். இங்கே பாருங்க, இது எதுக்குன்னா திருக்கி வந்து எப்பயுமே கொஞ்சம் தண்ணி சூடு தண்ணி ஊற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் குழம்பு வைக்கணும். இல்லைன்னா ஒரு மாதிரி மாங்கு மாதிரி நிறையா வரும். இப்போ வந்து குழம்பு கூட்ட போகிறோம்.
மாவு வந்தா தோசை சுட்டு.
மாவு இல்லடா, மாங்கு.
மரியத்தாசு.
சின்ன மீன்.
தேங்காய்மா தேங்காய், அதுக்கப்புறம் நம்ம வீட்டு குழம்பு மசாலா பொடி, உங்கள் மீனவன் வீட்டு மசாலா நல்லா தேவையான அளவு போடவும். அது நல்லா எரிஞ்சிட்டு
இல்லை, அந்த வந்து மூளை யூஸ் பண்ணணும்.
ம் நல்லா தண்ணி சூடாயிட்டு ஊற்றிடுவோமா? இது வெள்ளையாக வராமல் இருங்க. அவன் தான் அந்த மாங்கு நிறையா வருவான். புளியை கரைச்சி ஊற்றிக்கணும், சரியா? அடுத்து கரைச்ச புளி. ஆ, நம்ம ஊர் ஸ்டைல் குழம்பு குட்டை. சரி, இறால் லலிதா வெடக்கு வடையோடு சாப்பிட்றவங்களா இருந்திருக்காங்க.
நம்ம விடக்கு வடையோட தான் சாப்பிடுவோம். நாங்கள் காட்டுவாசி. வீட்டுக்குள்ள போடுங்க.
குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நல்லா கலக்கி கிண்டி விட்டு
விளாடுறது படாது.
கையாலேயே தக்காளியை பிணைஞ்சு விட்டு குழம்பு சாப்பிட்டா என்ற மக்களே அப்படி இருக்கும்.
அதட்டிய வீட்டுக்குள்ள போகும்.
அதட்டவா? அது என்ன அதட்டினா வீட்டுக்குள்ளே போகிறதுக்கு என்ன சியான்சியா?
ஏ அதட்டுன்னு அதட்டி வளர்க்கணுத மனுஷனை தான் அதட்ட முடியல. மூச்சு
திருக்க குழம்பு ஒரு மனம் தான் சுமி.
ம்
சுமி எச்சி வருது, தூக்கிட்டு ஒரு பீஸை எடுத்து தின்னு பார்த்துக்கிறவா? மரியாசு தின்னு பார்த்து சொல்கிறா.
இந்தா. ரைடா
திருப்பி குழம்புக்குள்ளே போட்டினா கிடைக்கும் போது தின்னுக்கிற வேண்டிய.
செம்ம சூடுண்ணே, அவ்வளோதான். ஏய் பையன் சாப்பிட்றா, சொப்பு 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 சொப்புன்னு. இந்தாங்க உங்களுக்கு.
சூடு கொஞ்சம் ஆறட்டு, எடுத்து வைங்கண்ணா. புருஷனுக்காண்டி பாருங்க. அடி பாவி, நீ ஊதும் போதே தெரிய முடியும் கண்டிப்பாக இது புருஷனுக்காண்டி செய்கிற செயல் இல்லை அப்படின்னு.
ஒத்தையடி பாதையில். ஏ என்னைய டேய் திறக்கமே ஒரு மாதிரி மணக்குது.
ஆமாம், குழம்பு வாசனை என்ன இருக்க விடாம.
டேய் சொண்டி இழுக்குதே.
ஏன் இழுத்தானா?
ஆ
நான் வேலை பார்த்தேன், எனக்கு இழுக்குது, உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்டேன். உண்மையாகவே திருக்கு குழம்பு வாசனை கம கம கமன்னு இருக்கு. உங்களுக்கு தான் சாப்பிட கொடுத்து வைக்கல விடியலை. வந்து சாப்பிட்றீங்களா மாமா?
ம் நீங்கள் சாப்பிடுங்க.
நீங்கள் வேணா நான் சாப்பிட்டா திட்டுவாங்க மாமா நிறைய பேர். புருஷனை கொடுக்காம சாப்பிட்றியம்மா எப்படிம்மா? இந்த இருக்கு பாருங்க சாப்பாடு. இது வாயிலெல்லாம் வைக்க மாட்டேன். உண்மையாக வாசனை செம்மையாக இருக்கு. எனக்கு வாலிய பிள்ளையோட ஒரு கெட்ட பழக்கம் இருந்துச்சு. அது என்ன தெரியுமா? என்ன வாங்கினாலும் சாப்பிட்ற பொருள் ஸ்கூல்லையுமே கேண்டீனில் சம்சாலாம் இருப்பாங்க. என்ன ஒன்று வந்துருமா வாங்கி மோந்து தான் பார்ப்பேன். என் கூட இருக்கிறவங்களாம் கேட்பாளுங்க, ஏன் ஏன் மோந்து பார்க்க அப்படின்னு. உங்களுக்குலாம் சாப்பிட தெரியல, ஃபஸ்ட்டு மோந்துட்டு அதில் இருக்கிற ஃப்ளேவர் எல்லாத்தையும் இப்படி உணர்ந்துட்டு அதுக்கப்புறமா சாப்பிடணும், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லுவேன். நான் இதை குழந்தைகளுக்குலாம் கொடுத்தோம்ங்களேன் ரொம்ப சூ சூப்பராக விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா பால் குடிக்கிற வாய்க்கு மீனெல்லாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் குழந்தைங்க வந்து மீன் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா பாருங்க, இதான் திருக்கில உள்ள முள் எலும்பு. இதை ஒரு நாள் கூட நான் கீழே போட்டதே கிடையாது. கன்ஃபியூஸ் ஆகிடுவேன், ஒருவேளை துப்பிடுவாங்க. நம்ம இங்கே பாருங்க. ம் முழுங்கிட்டேனா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. ஆனால் எங்கள் மாமா விட்டு திங்கிறேன்னு எனக்கு கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. அதனால் இந்த வீடியோ நான் முடிக்க போகிறேன். பார்த்தீங்கன்னா யாருக்கெல்லாம் திருக்க மீன் பிடிக்குன்னு சொல்கிறத கமெண்ட்ல சொல்லிங்க. திருக்கு கிடச்சுன்னா கிரேவி சிக்ஸ்டி ஃபைவ் மருந்து குழம்பு குழம்பு என்ன வச்சு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். மாதிரி தான் சொந்தான்.
இது நியாயமா இது?
வா உட்காரு வா,
சரி சாப்பிடு, நீ நீ முடிச்சுடு.
செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கும் இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான மீன்கள் வேணும்னா நம்ம உங்கள் மீனவன் கடையில் கிடைக்கும். என்னடா அந்த பாப்பா இப்படி சொல்றதேன்னு நினைக்கிறீங்கல்ல? அடுத்த வாரத்துலேருந்து பிரம்மாண்ட கடை திறப்பு நம்ம உங்கள் மீனவன் வந்து திறக்க போகிறாங்க.
அடுத்த வாரம் இல்லை, இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை.
ஆ இந்த ஆமாம் ஞாயிற்றுக்கிழமை தான் அடுத்த வாரம் வரும். இந்த ஞாயிற்றுக்கிழமை நம்ம ஈரோட்டில் நம்மளோட உங்கள் மீனவன் டூ பாயிண்ட் ஓ தொடங்க போகுது. கண்டிப்பாக மறந்துடாதீங்க, எல்லாரும் வாங்க. முன்னாடி கொடுத்த அதே சப்போர்ட்டு எங்கள் மாமா கொடுப்பீங்கன்னு நாங்கள் நம்புகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம வந்து நல்ல பிரச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். டாடா பாய்.